வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் வரம் தரக்கூடிய வரலட்சுமி தாயாரை வரலட்சுமி விரதத்தன்று பன்னெண்டு ராசிக்காரர்களும் எந்த ஒரு பொருளை கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும், எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். வரலட்சுமி நோன்பு தினத்தன்று பதினாறு விதமான செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடிய அஷ்டலக்ஷ்மிகளை அன்றைய தினத்தில் வழிபாடு செய்வதற்கு அதி அற்புதமான ஒரு நாளாக கருதப்படுது. வரலட்சுமி விரதத்தன்று பன்னெண்டு ராசிக்காரர்களும் அவர்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சியானது அதிகரிக்க, செல்வ செழிப்பு அதிகரிக்க, சிறப்பான ஒரு பணவரவு, தன லாபமானது ஏற்பட, பொருளாதார வளர்ச்சி, எடுத்த காரியங்களில் அனைத்திலுமே வெற்றியானது கிடைக்க, நினைத்த காரியம் கைகூட எந்த ஒரு பொருளை கொண்டு எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். இந்த வழிபாட்டினை கலசம் வைத்து செய்யக்கூடியவர்கள், படத்தை வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள், சிலையை வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் யார் வேண்டுமானாலும் இந்த வழிபாட்டினை செய்யலாம். வரலட்சுமி விரதத்தன்று எந்த ஒரு பூஜை புனஸ்காரங்களை செய்ய முடியாதவர்கள், அதாவது தீட்டு உள்ளவர்கள், ஒரு வருடம் தீட்டு என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த எளிய முறை வழிபாட்டினை உங்கள் வீடுகளில் மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவ படத்துக்கு முன்பாகவோ அல்லது உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் இந்த எளிய முறை வழிபாட்டினை செய்து கொள்வது அதி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. மகாலட்சுமி தாயாருடைய அருளாசையை உங்களுக்கு பரிபூரணமாக பெற்றுத்தரக்கூடியது. இந்த பரிகாரங்கள் அனைத்துமே உங்களுடைய ராசியுடைய அடிப்படையில் மற்றும் அன்றைய தினத்தில் உள்ள கோச்சாரத்தை அடிப்படையில் வைத்து எடுக்கப்பட்ட பரிகாரங்களாகும். அதனால் அனைவருமே உங்களுடைய ராசிக்கு ஏற்றவாறு இந்த எளிய முறை பரிகாரத்தை நீங்கள் வரலட்சுமி விரதத்தன்று நீங்கள் செய்து கொள்வது அதி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. மேஷ ராசிக்காரர்கள் குங்குமத்தை கொண்டு அர்ச்சனை செய்து அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். இதை தவிர நெய்வேத்தியமாக அன்றைய தினத்தில் மொச்சை பயிர் சுண்டல், வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய மொச்சை பயிர் சுண்டலை அவித்து அந்த சுண்டலில் சிறிதளவு தேன் அல்லது நாட்டு சர்க்கரையை சேர்த்து நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்வது நல்ல ஒரு தன லாபத்தை தரக்கூடியது, செல்வ வளத்தை அதிகரித்து தரக்கூடியது. ரிஷபராசிக்காரர்கள் வில்வ இலைகளை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். வில்வ இலைகளானது இருபத்தி ஏழு என்ற எண்ணிக்கையில் நீங்கள் எடுத்துக்கொண்டு மகாலட்சுமி தாயாருடைய மந்திரம் அல்லது நாமங்களை சொல்லி இருபத்தி ஏழு முறை நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். இதை தவிர நெய்வேத்தியமாக பாசிப்பயிர் பாயாசத்தை நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்வது நல்ல ஒரு செல்வ வளத்தை அதிகரித்து தரக்கூடியது, தடையில்லாத ஒரு பண வரவை தரக்கூடியது. மிதுன ராசிக்காரர்கள் மறிக்கொழுந்தை சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இதை தவிர நெய்வேத்தியமாக பச்சரிசியால் செய்யப்பட்ட பால் பாயாசத்தை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்வது நல்ல ஒரு தன லாபத்தையும் பொருளாதார வளர்ச்சியும் தரக்கூடியது. கடக ராசிக்காரர்கள் அக்ஷதை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இதை தவிர நீங்கள் வாசனமுள்ள பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்யலாம். அக்ஷதை கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் பச்சரிசியில் சிறிதளவு நீங்கள் மஞ்சளை நினைத்து அக்ஷதையாக நீங்கள் மாற்றி இந்த அக்ஷதை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது அதி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. அக்ஷதை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கலை நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். சிம்ம ராசிக்காரர்கள் அன்றைய தினத்தில் பதினோரு ஏலக்காவை நீங்கள் மாலையாக தொடுத்து மகாலட்சுமி தாயாருக்கு அணிவித்து வழிபாடு செய்ய வேண்டும். இதை தவிர குங்கும அர்ச்சனை மற்றும் நீங்கள் சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய மலரை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். செம்பருத்தி மலர், பன்னீர் ரோஜா, ரோஜா இதழ்களை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது தடையில்லாத ஒரு பணவரவு மற்றும் செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடியது. கன்னியா ராசிக்காரர்கள் தாமரை மலரை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். குறைந்தது ஒரு தாமரை மலரை வைத்தாவது நீங்கள் அன்றைய தினத்தில் வழிபாடு செய்ய வேண்டும். தாமரை மலர் கிடைக்காதவர்கள் தாமரை விதையை கொண்டும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். நைவேத்தியமாக பால் பாயாசத்தை நீங்கள் செய்து அந்த பால் பாயாசத்தில் சர்க்கரைக்கு பதிலாக டைமண்ட் கற்கண்டுகளை நீங்கள் சேர்த்து நைவேத்தியமாக நீங்கள் படைத்து வழிபாடு செய்வது அதி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. இந்த வழிபாட்டினை அன்றைய தினத்தில் வெள்ளிக்கிழமை என்று காலை சுக்கிர ஹோரையில் நீங்கள் செய்து கொள்வது மிகவும் சிறந்தது. காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை இந்த வழிபாட்டினை நீங்கள் செய்யலாம். இந்த நேரத்தில் செய்ய முடியாதவர்கள் காலை ஒன்பது மணி முதல் பத்து பத்து வரை நீங்கள் இந்த வழிபாட்டினை நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த நேரத்திலும் செய்ய முடியாதவர்கள் மாலை ஆறு மணிக்கு மேலாக இந்த வழிபாட்டை உங்கள் வீடுகளில் நீங்கள் செய்து கொள்ளலாம்.